பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. வசனம் நல்லா வாசித்து பாருங்க. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்ப நான் ஆண்டவரை தேடுறேனே, என் வாழ்க்கையில குறைவு இருக்குதே அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமா ஆண்டவர் அப்படி விட மாட்டாரு. இன்றைக்கு குறைவு போல தோணலாம், ஆனா நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில நீங்கள் குறைவை காண மாட்டீர்கள். அந்த நிறைவான இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில வந்து நிச்சயமாகவே நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஒண்ணு, அதுக்கு முன்னாடி பாருங்க, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்போ நீங்க கர்த்தரை தேடுகிறவர்களா இருந்தால் ஒரு நன்மையும் குறைபடாது. சில பேர் பாத்தீங்கன்னா கர்த்தரையும் தேடுவாங்க, மற்ற உலக காரியங்களையும் தேடி போவாங்க. இரு மனம் உள்ளவர்களுக்கு தேவன் செவி கொடுப்பது இல்லை, இரு மனம் உள்ளவர்களுக்கு தேவன் பதிலளிப்பது இல்லை. அவர்களுடைய ஜெபம் அவருக்கு அருவருப்பா இருக்கும். அப்போ கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாது. ஆண்டவரே நான் உங்களை மட்டும் நான் நம்பி இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்ற ஒருத்தரை கூட ஆண்டவர் நிச்சயமாய் அவர் கைவிடவே மாட்டார். ஒரு நன்மையும் உங்கள் வாழ்க்கையில குறைவுபடாது. ஒருவேளை என் வாழ்க்கையில இன்னும் ஆசீர்வாதம் வரல அப்படின்னா உங்களை நீங்க சோதிச்சு பாருங்க. நீங்க ஆண்டவரை மட்டும் தேடுறீங்களா, இல்ல ஆண்டவர் மேல என் உதடு ஜெபம் பண்ணுது ஆனா என் இருதயம் வேற ஒரு காரியத்துல ஈடுபாடா இருக்கு அப்படின்னு ஒருவேளை இருந்தா அதை இன்றைக்கு நீங்க சரி பண்ணி கொள்ளுங்க. இன்றைக்கு ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே ஒருவேளை எனக்கே தெரியலப்பா, அப்படிப்பட்ட காரியங்கள் எனக்குள்ள இருந்தா அதை நீங்க எடுத்து போடுங்க சாமின்னு சொல்லி உங்களுக்கு ஆண்டவரிடத்திலே உங்களை தாழ்த்தி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் உங்களுக்குள்ள உங்களுக்கே தெரியாம இருக்கக்கூடிய அந்த காரியங்களை அவர் வெளிப்படுத்துவார். நீங்கள் அறிக்கை செய்து ஜெபித்து ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்து பிரியமில்லாத காரியத்தை உங்களை விட்டு நீங்கள் அகற்றி போடும் பொழுது தேவன் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைவுபடாதபடிக்கு சகல நன்மைகளோடு உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். சிங்க குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கும், ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுகிற ஜனமே நீங்கள் பாக்கியவான்கள், கர்த்தருடைய ஜனமே நீங்கள் பாக்கியவான்கள் என்றுதான் வசனம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தரை தேடுகிற பிரகாரமாக நாம் தேடும் பொழுது நாம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாய் வெற்றி வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசப்பா, நல்ல வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
கர்த்தாவே அப்பா, சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தாவே ஆண்டவரே, நீர் சொன்ன வாக்கு தத்தம் நூறு சதவீதம் உண்மை ஆண்டவரே. வானம் அழிந்தாலும் பூமி ஒழிந்தாலும் என் வாக்கு மாறாது என்று என் எழு ஆண்டவரே வேதத்தில் உள்ள எழுத்தாகிலும் எழுத்தின் உருவாகிலும் ஒன்றும் குறையாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க, ஒன்றும் மாறாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க ராஜா. நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் மாறாத தேவன் ஆண்டவரே. உம்முடைய ஜனங்கள் அப்பப்போ மனம் மாறாதபடிக்கு கர்த்தர் ஒருவரையே தேடுவாராகில், கர்த்தர் ஒருவரையே தேடுவார்கள் ஆனால் ஆண்டவரே அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆண்டவரே, இன்றைக்கு ஒரு உம்முடைய ஜனங்கள் ஒரு முடிவுக்கு வரட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திர ராஜா. நீங்கள் இருமனம் உள்ளவர்களுக்கு ஆண்டவரே நீர் அவர்களுடைய ஜெபங்களுக்கு நீர் செவி கொடுப்பது இல்லை. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திர சுவாமி. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று நீர் சொல்லி இருக்கிறீர் ராஜா. ஆண்டவரே, கர்த்தரை தேடுகிற பிரகாரமாக உம்முடைய ஜனங்கள் தேட சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு வாழ தேவரீர் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக, நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக, உம்முடைய ஜனங்களை தலைநிமிர்ந்து வாழ உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் உயிர் தெழுந்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. நீங்கள் தேவனை தேடுங்கள், சகல நன்மைகளோடு வாழுங்கள். God bless you.